துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று பயிற்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் பயணித்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாகவே உங்களுக்கு பணம் மலை போல் குவியம் தருணம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் சுக்கிரன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினங்களையும் காரிய தாமதங்களையும் தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் அடித்து நொறுக்கி நல்ல பல அருமை வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அவரிவிதமான நன்மைகளை அமோகமாக கொடுக்கக்கூடிய விதமாக அமைந்துள்ளது என்பது மட்டுமே இல்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையான கலஸ்திர பார்வையால் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்து பலப்படுத்துவது பன்மடங்கு அதிக அளவிலான கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தான் அமைந்துள்ளது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் ஏழில் அமர்ந்து கொண்டு ஜென்ம பார்ப்பதால் நிச்சயமாகவே நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார் அவர் ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்ததை விட இந்த ஏழாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய தருணத்தில் கண்டிப்பாகவே நல்ல பல நன்மைகளும் பணவரவுகளும் உங்களை தேடி வரும் இந்த தருணங்களில் சுக்கிரன் சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் சுமார் இரண்டரை நாட்கள் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார் முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்களில் சுக்கிரன் மற்ற இரண்டு கிரகங்களான சூரியனோடும் புதனோடும் சேர்க்கை பெறவில்லை என்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்கிறது சுக்கிரன் சந்திரனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும் போது பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளையும் நன்மைகளையும் இனிமைகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது அது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் உயர்வுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உங்களுக்கு பணம் மலைபோல் குவியப்போவது நிச்சயமாக என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பெருங்கொண்ட பணவரவுகளுக்கான சாத்தியக்கூறுகளும் பொருளாதார ரீதியான உயர்வுகளுக்கான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நிகழ்வுகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடிவரும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய எல்லாவிதமான செயல்களையும் புதுவிதமான கண்ணோட்டத்தோடு திட்டங்களோடு யூகங்களோடு இனிதாக நிறைந்து அமையக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து பலமாக கிடைக்கிறது இந்த நேரங்களில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு புதிய திட்டங்களோடு கண்ணோட்டங்களோடு அணுகப்போவதால் எளிதாக நல்ல பல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் கிடைக்கிறது என்பதை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து உங்களுடைய ஜென்ம ராசியை பலமாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் ஏற்படும்போது அதில் இருந்து விடுபடுவது கடினம் இது நம்மால் முடியாது என்று நினைத்து தோல்வியையே சந்தித்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது சுக்கிரனின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக அவ்வாறான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த விஷயங்களை புதிய கண்ணோட்டத்தோடு புதிய ஆற்றலோடு அணுகப்போவதால் அவற்றை எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார் ரகசியமாக பல்வேறு விதங்களான செயல்களை மேற்கொண்டு வரும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றின் காரணமாக லாபங்களும் சாதக பலன்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் ஆவரணங்கள் ஆடைகள் சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்பியை இனிமையை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும் உங்களுடைய அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றமும் அதிக அளவிலான பொலிவு பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது உங்களுடைய முகம் அழகு பொலிவு பெறுவது மட்டுமில்லாமல் புத்துணர்ச்சியும் சிறப்பான நேர்த்தியான ஆடைகள் என பல்வேறு விதங்களான விஷயங்களில் உங்களுடைய யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையின் தரத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய சௌகரியத்தையும் செழிப்புகளையும் சுகபோகங்களையும் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக சுகாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இந்த சுக்கிர சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் ரீதியான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு மத்திய மாநில அரசாங்கத்தின் பணிகள் அரசாங்கத்திடம் புதிய விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்தபடியே வெற்றிகள் சாதக பலன்கள் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் கண்டிப்பாகவே கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் பல்வேறு விதங்களான பணிகள் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களையும் மன உளைச்சல்களையும் அலைச்சல்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு அருமை வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நன்மைகளுக்குமான பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கைகூடி வருவதற்கான காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது பல்வேறு விதங்களான பணிகளை ஆரம்பித்து பாதியிலேயே முடிக்க முடியாமல் நின்று போயிருந்த பணிகளை இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் அதிவிரைவாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் கொடுக்கல் வாங்கலில் இருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் வீடு கட்டுவதிலிருந்து வந்த தேக்கநிலைகள் என பல்வேறு விதங்களில் இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் இனிதாக நிறைய உங்களை தேடிவரும் சுக்கிரனின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த குழப்பங்கள் தடுமாற்றங்கள் பதட்டம் படபடப்பு தெளிவு இல்லாத நிலை என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும் சிறப்பு வாய்ந்த மனநிலையுடன் தடுமாற்றங்கள் இல்லாமல் குழப்பங்கள் இல்லாமல் தெளிவான சிந்தனையோடு பல்வேறு விதங்களான விஷயங்களை நீங்கள் கையாண்டு வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் முழுவதுமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ முடியும் வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான சௌகரியங்களை உயர்த்தி கொள்ளக்கூடிய பொருள்களையும் வாங்கி மகிழ முடியும் மனதிற்கு பிடித்த நீங்கள் ஆசைப்பட்ட பல்வேறு விதங்களான பணிகளை நீங்கள் ஆசைப்பட்ட அடுத்தகணமே செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாகவும் உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் உங்களுக்கு ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன் சுக்கிரன் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது நல்ல பல அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தான் அமைந்துள்ளது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே கலஸ்திரக்காரராக சுகாதிபதியாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் ஸ்தானத்தில் கொண்டிருக்கும் போது திருமண வயதில் இருந்து கொண்டு நல்ல வரன் கிடைக்காமல் திருமண தடைகளையும் தாமதங்களையும் தோஷங்களையும் இதுவரையில் சந்தித்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்களின் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடி வருவதற்கான யோகங்களும் உண்டு ஏனெனில் காதல்காரகன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான காதல் ஸ்தானம் கலஸ்திரஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு சுக்கிரன் சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும் நண்பர்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் நல்ல பல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் நிறைந்து உண்டு எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும் குடும்பத்தில் உறவு பலப்படும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சி சந்தோஷம் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இல்லறத்தில் ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார் சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார் சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருவாய் நிரந்தரமான பணவரவு வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பார் சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குரு சுக்கிர யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் இந்த மாதிரியான குரு சுக்கிர யோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளி இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார் சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார் என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளி கொடுப்பார் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன் ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் இருபத்தி ஐந்து முப்பது நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலைபோல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவர் சுக்கிரன் தான் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும் நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல பல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது சுக்கிரன்தான் சுக்ரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சினைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும் சுக்கிரனின் அமைப்பைப் பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளி கொடுப்பார் நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல்தர கிரகம் என்றால் அது சுக்கிரன்தான் சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபலங்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளி கொடுக்கிறார் சுக்கிரன் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகம்மனை வழிபாடு செய்யுங்கள்